இப்போ திருமண பக்கம் எல்லாமே நம்ம கேட்கக்கூடிய ஒரு குரல் mari selvaraj, mari selvaraj, mari selvarajன்னு தான். யார் இந்த mari selvaraj அப்படின்னு பார்க்கலாம். இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழ் எழுத்தாளரும் திரைப்பட இயக்குனரும்னு சொல்லலாம். இவரு தாமிரபரணியில கொல்லப்படாதவர்கள் அப்படின்ற சிறுகதையுடைய தொகுப்போடைய ஆசிரியர் mari selvaraj. இவர் pariyerum perumal, கர்ணன், maamannan இந்த மாதிரி தமிழ் திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. 10 வருஷத்துக்கும் மேல இயக்குனர் ராம் கிட்ட உதவி இயக்குனரா வேலை செஞ்சிருக்காரு. பத்திரிகையாளர்களா சில வருடங்கள்ல பணியிலையும் இருந்த இவரு ஆனந்த விகடன்ல மறக்க நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு தொடரையும் எழுதியிருக்காரு. mari selvaraj திருநெல்வேலிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய புளியங்குளம் கிராமத்தை சேர்ந்த விவசாய குடும்பத்தை தொழிலா வந்து வச்சிருந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் மகனா பிறந்திருக்காரு. வறட்சி காலங்கள்ல இவங்களுடைய அப்பா வெளியூருக்கு போய் வேடமெல்லாம் விட்டு ஆடி இருக்காருங்களாம். இதே நேரத்துல mari selvaraj pariyerum perumal படம் ரிலீஸ் ஆன அந்த ஒரு டைம்ல படம் பார்த்த எல்லாருமே சொன்ன ஒரே ஒரு விஷயம், அதாவது கை தேர்ந்த ஒரு இயக்குனர் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு நிரூபிச்சிருக்காருப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சொந்த ஊர்ல இருந்து சென்னைக்கு வந்த இவரு ராம் கிட்ட உதவி இயக்குனரா சேர்ந்து 3 படங்கள்ல உதவி இயக்குனராகவே வேலை செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா pariyerum perumal திரைப்படத்தையும் இயக்கியிருக்காரு. 2018 முதல் படம் pariyerum perumal, 2021 கர்ணன், 2023 maamannan, 2024 இப்போ vaazhai படமும் ரிலீஸ் ஆயிருக்கு இவருடைய இயக்கத்துல.